ஏழு அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் முப்பதுக்கும் குறைவான மாணவர்கள் மட்டுமே படிக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவல் புதிய தலைமுறைக்கு கிடைத்துள்ளது.
தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழு அரசு பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இதில் ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் முப்பதற்கும் குறைவான மாணவர்கள் மட்டுமே படிக்கின்றனர். பதிமூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தோரு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் நூற்றுக்கும் குறைவானோர் மட்டுமே படிக்கின்றனர். ஐநூற்று ஒன்பது அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நூறுக்கு கீழ் உள்ளது. அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் குறைவு என்ற பொது கருத்து நிலவி வரும் நிலையில் மாணவர் சேர்க்கையும் குறைவாகவே உள்ளது. மேலும் தமிழகமெங்கும் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. அதாவது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு பின் புதிய ஆசிரியர்கள் சேர்க்கப்படாத நிலையே உள்ளது. இதனால் பெரும்பாலான பள்ளிகள் ஒன்று அல்லது இரண்டு ஆசிரியர்களுடன் மட்டுமே இயங்கி வருகின்றன. பல பள்ளிகளில் ஒரு ஆசிரியர் மட்டுமே ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கும் அவலநிலை உள்ளது. இது தவிர கழிவறை, குடிநீர் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளும் அரசு பள்ளிகளில் போதிய அளவு இல்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. கல்வி கட்டணம் மிக குறைவு என்ற சாதகமான அம்சம் இருந்த போதிலும் மற்ற அம்சங்களில் தனியார் பள்ளிகளுடன் போட்டியிட இயலாமல் அரசு பள்ளிகள் பின்தங்கி விடுகின்றன. அரசு பள்ளிகளின் தரம் மேம்படுத்தப்படும் பட்சத்தில் கோடிக்கணக்கான ஏழை நடுத்தர குடும்பங்கள் வெகுவாக பலனடையும் என்பதில் சந்தேகமில்லை.
ஏழு அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் முப்பதுக்கும் குறைவான மாணவர்கள் மட்டுமே படிக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவல் புதிய தலைமுறைக்கு கிடைத்துள்ளது.
தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழு அரசு பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இதில் ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் முப்பதற்கும் குறைவான மாணவர்கள் மட்டுமே படிக்கின்றனர். பதிமூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தோரு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் நூற்றுக்கும் குறைவானோர் மட்டுமே படிக்கின்றனர். ஐநூற்று ஒன்பது அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நூறுக்கு கீழ் உள்ளது. அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் குறைவு என்ற பொது கருத்து நிலவி வரும் நிலையில் மாணவர் சேர்க்கையும் குறைவாகவே உள்ளது. மேலும் தமிழகமெங்கும் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. அதாவது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு பின் புதிய ஆசிரியர்கள் சேர்க்கப்படாத நிலையே உள்ளது. இதனால் பெரும்பாலான பள்ளிகள் ஒன்று அல்லது இரண்டு ஆசிரியர்களுடன் மட்டுமே இயங்கி வருகின்றன. பல பள்ளிகளில் ஒரு ஆசிரியர் மட்டுமே ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கும் அவலநிலை உள்ளது. இது தவிர கழிவறை, குடிநீர் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளும் அரசு பள்ளிகளில் போதிய அளவு இல்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. கல்வி கட்டணம் மிக குறைவு என்ற சாதகமான அம்சம் இருந்த போதிலும் மற்ற அம்சங்களில் தனியார் பள்ளிகளுடன் போட்டியிட இயலாமல் அரசு பள்ளிகள் பின்தங்கி விடுகின்றன. அரசு பள்ளிகளின் தரம் மேம்படுத்தப்படும் பட்சத்தில் கோடிக்கணக்கான ஏழை நடுத்தர குடும்பங்கள் வெகுவாக பலனடையும் என்பதில் சந்தேகமில்லை.